அன்னாபிஷேக ரகசியம். சோற்றுக்குள் சொக்கனின் ரகசியம். சோறுதான் சொர்க்கநாதர். சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று இன்றும் மக்கள் சொல்வதுண்டு. நாம் உண்ணும் அன்னமே ஆண்டவன். சிவலிங்கத்தின் மீது வடித்த சாதத்தை அப்பி வைத்து பலவித காய்கனிகள் எல்லாம் அலங்காரம் செய்து வைப்பார்கள். ருத்ரசமக பாராயணம் செய்த பின் தீபாராதனை காட்டுவார்கள். சிவலிங்கத்தின் மேல் பகுதியில் மனிதனால் தாங்க முடியாத அதிர்வுகள் அதிகம் இருக்கும் என்று கருதுவதால் அதை பிரித்து குளத்தில் மீன்களுக்கும் பட்சிகளுக்கும் பசுவுக்கும் கொடுத்த பின் எஞ்சிய அடிப்பாகம் சோறு மனிதன் தாங்கவல்ல அதிர்வுகளை பெற்றுள்ளதால் அதைத்தான் நமக்கு பிரசாதமாக விநியோகம் செய்வார்கள் என்பது ஐதீகம். ஈசனை அன்னாபிஷேகத்தில் வழிபட்டால் உணவுக்கு குறைவின்றி படியளப்பான். நேரில் தரிசிக்க முடியாதவர்கள் அன்னாபிஷேக ஈசனை மனதில் எண்ணிக்கொள்ளுங்கள். ஈசனுக்கே படியளந்த அன்னபூரணியின் ஆசிகள் கிட்டும். ஊனுடம்பில் குடிக்கொண்டவனே ஊழ்வினை பாராது படியளந்திடு. மாமன்னன் ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய போது அன்னாபிஷேகத்தை தொடங்கி வைத்தான் என்பது கல்வெட்டில் உள்ளது.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய தினமானது annabishegam இனிதே கோலாகலமாக நடைபெற்றது. இவ்வாலயத்தில் அனைத்து பூஜைகளும் மகா சங்கடஹர சதுர்த்தி, கிருத்திகை போன்ற அனைத்து விரத நாட்களும், அது மட்டுமல்லாமல் ஜென்மாஷ்டமி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, நவராத்திரி போன்ற அனைத்து விசேஷ நாட்களிலும் விசேஷ ஹோமங்கள் நடைபெறும். இன்றைய தினமானது சுவாமிக்கு உகந்தமான ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தன்று annabishegam இனிதே கோலாகலமாக நடைபெற்றது.